ஹாய் Ganga Kitchen வாங்க. இங்கே சூப்பராக ஒரு சாத்துக்குடி ஜூஸு தான் நம்ம போட போகிறோம். அங்கே பழத்தெல்லாம் நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த பழம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நம்ம சாத்துக்குடி ஜூஸுனாவே உடம்புக்கு நல்லது. அது வேறு இப்போ நிறைய பழம் வேறு விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கியாச்சு. சரி, அதை 2-3 நாள் நல்லா ஜூஸை போட்டுருவோன்ட்டு வாங்கி வச்சுக்கிறோம். இப்போ இந்த பழத்தை ஒரு சின்ன டிப்ஸு தாங்க இது. நல்லா போட்டு நம்ம பழத்தை நல்லா கொஞ்சம் அப்படியே தேய்ச்சிட்டோம்னா ஜூஸ் வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். எப்படின்னா நம்ம அழுத்தி தேய்க்க சொல்ல ஜூஸு நல்லா கிடைக்கும். அந்த அழுத்தம் டைட்டாக இல்லாமல் பழம் கொஞ்சம் கொல கொலன்னு கிடைக்கும் நம்ம. அதுக்காக தான் நான் அதை தேய்ச்சி எடுக்கிறேன். எல்லா பழத்தையுமே நான் தேய்ச்சிட்டேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த சாத்துக்குடி லெமன் கூட நம்ம கையில் வச்சு அப்படி தேய்ச்சிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், கட் பண்ணிட்டேன். இப்போ எல்லா பழத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். நம்ம நல்லா மிஷினில் போட்டு அரைச்சி குடித்தா கூட இதுமாரி ஃப்ரெஷ்ஷு ஜூஸ் குடித்தா உடம்புக்கு நல்லா எனர்ஜியாக இருக்கும். பாருங்கள், நம்ம ஃபீவர் வந்தாலும் எந்த உடம்பு முடியலனாலும் வெளியில் போனால் கூட சாத்துக்குடி ஜூஸ் தான் நிறைய விரும்பி நம்ம குடிப்போம். அதுவும் வீட்டில் போட்டு குடித்தா இன்னும் நல்லாயிருக்கும் நமக்கு. பாருங்க, இதுதான் நான் புழிது பிளாஸ்டிக்கில் தான் வாங்கி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா புழிஞ்சிடலாம். இது நம்ம எப்படி அழுத்தமாக புழிஞ்சாலும் கசப்பு இருக்காது, நல்லாவே இருக்கும். இது எந்த பழம் சாத்துக்குடி வாங்கிட்டு வந்தவே கடன்னு போட்டு குடிச்சதை பார்த்தீங்களா? இதை உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி புழிஞ்சு எடுத்துருக்குறேன்னு. இது புழிஞ்சிடலாம். எங்கள் வீட்டில் அடிக்கடிக்கு சாத்துக்குடி ஜூஸ் நிறைய போடுவோம். அதுவும் என் பையன் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு தான் போவான். நீங்களே பாருங்கள், வீட்டில் டயர்டாக வேலை செஞ்சால் கூட 2 பழத்தை போட்டு ஜூஸை புழிஞ்சிட்டு குடிச்சிடுங்களேன், நல்லா எனர்ஜியாக வேலை செய்யலாம் வீட்டில். எல்லா பழத்தையும் கடகடன்னு புழிஞ்சிக்கிட்டே இருக்கேன், உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். பாருங்க, எவ்வளோ சூப்பராக ஜூஸ் வந்துடுது பார்த்தீங்களா? நல்லா அது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் நல்லா அந்த சாரெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்தது பாருங்கள், எப்படி அழகாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா அழுத்தமாக தேய்க்க வேணாம். இது லேசாக பார்க்குறதுக்கு அழுத்தமாக நான் தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது அழுத்தமாக இல்லை, நான் லேசாக தான் பிடிச்சி தேய்ச்சேன். அவ்வளோதான். இப்போ ஜூஸ் உங்கள்கிட்ட காட்டிடுறேன். நம்ம இப்போ ஒரு 2 பழம் தான் நான் புழிஞ்சு எடுத்தேன். அவ்வளோ ஜூஸ் வந்துருக்குது. இப்போ எல்லா பழமும் புழிஞ்சிட்டேன்.
இருங்க, எடுத்துடலாம் எல்லாத்தையும். அவ்வளோதான், ஒன்றும் தண்ணியெலாம் ஊற்றலை. இந்த விதையெல்லாம் தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், விதை, இந்த விதையெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வேணாம். நம்ம பின்னாடி தோட்டம் இருந்தால், இல்லை தொட்டி கிட்டி வச்சுருந்தோம்னா, இல்லை டப்பாவில் கூட நம்ம மண் வச்சு செடி வைப்போம்ல, அதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ ஜூஸ் வந்துருக்குது. நான் ஒரு 7 பழம் கட் பண்ணேன், அவ்வளோ ஜூஸ் வந்திருக்கு. ஏன்னா எல்லாம் சின்ன பழம்தான் அது. இப்போ அந்த தோலெல்லாம் நம்ம தூக்கி போட வேணாம். அதேமாதிரி செடிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுமாரி தோல் இந்த விதெல்லாம் போட்டு வச்சோம்னா செடி வரும். எப்படின்னா எங்கள் வீட்டில் பின்னாடி நான் அதுமாரி தூக்கி போட்டு வந்த செடி தான் எங்கள் வீட்டில் மரம் பெரிய மரமாக இருக்குது. மிக்சி ஜார் எடுத்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா சர்க்கரை போட்டுடலாம். ஃபஸ்ட்டில் நான் ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை நிறைய போட மாட்டோம், இருந்தாலும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இது நிறைய சர்க்கரை கூட போட்டு குடிச்சா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா சர்க்கரை நிறைய சேர்த்துக்கோணான்னு இப்போல்லாம் போடுறதில்ல, சுகர் கம்மி பண்ணியாச்சு எல்லாருமே. ஜூஸ் எல்லாம் ஊற்றிட்டேன். இப்போ இந்த ஜூஸ் கூட நான் ஒரு ட்ராப் தண்ணி கூட ஊற்றலை. இப்போ நான் மிக்சியில் அரைச்சின்னு வந்துடுறேன். பார்த்திங்களா, அரைச்சின்னு வந்தாச்சு. நீங்கள் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த ஜூஸு. இப்போ நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்கலாமா? அவ்வளோதான். நம்ம குழந்தைங்களாம் கொடுங்க. இப்போல்லாம் ஃபீவர்லாம் வந்தோன்னா எங்கள் பையனுக்கே சின்ன வயசில் டைஃபாய்டு ஜுரம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருந்தேன். இந்த சாத்துக்குடி ஜூஸே தான் அது பாட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தோம் நாங்கள். அவ்வளோ எனர்ஜின்னு டாக்டர் சொன்னாங்க அந்த சாத்துக்குடி. அதனால தான் இதை நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம், அடிக்கடி போட்டு குடிப்போம். நீங்களும் இதேமாரி உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் போட்டு கொடுங்க. இப்போ ஸ்கூல் போவாங்க, காலேஜ் போகிற குழந்தைங்களுக்குலாம் ஒரு 3 பழமும் 2 பழமும் புழிஞ்சி அழகாக ஒரு டம்ளர் குடித்தா போதும். அவ்வளோ எனர்ஜி உடம்புக்கு இது நல்லதும் கூட. நமக்கு சாத்துக்குடி ஜூஸு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் போட்டேன்ல, அதேமாரி நீங்கள் போடுங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. பாருங்க, இன்னொரு டம்ளர் கொடுங்கன்னு பசங்க கேட்டு வாங்கி குடிப்பாங்க. நீங்களும் இதேமாரி போடுங்க. பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு.